தாய் போலவே என்னை வழி நடத்தி சேயாக என்னை ரசித்தாயே.
ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Ramyoga Magizhan. இன்றைக்கி நான் எதுக்கு தனியாக வந்திருக்கேன்னா கண்டிப்பாக தெரியும், நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு முக்கியமான ஆள் வரப்போகிறாங்க. அதனால தான் நான் அந்த வீடியோ எடுக்கிறேன். யார் வரப்போகிறா அப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஒரு அழகாக அருமையான ஒரு விஷயத்தை ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி உங்ககிட்ட சொல்லாமல் இருந்தேன். இப்போ அந்த விஷயத்த சொல்கிறேன். நேரம் வந்துருச்சு, அதனால் சொல்லாமல் வந்திருக்கேன். கண்டிப்பாக நம்ம சேனல் புதுசாக யாரும் பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். என்ன ஏது விஷயம், நான் கூட 6 மந்த் 6 மந்த்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால் நம்மளுடைய திருமண வெட்டிங் டே வருது. அதனால் இவ்வளோ நாள் சர்ப்ரைஸாக கிஃப்ட் கொடுத்தோம். இப்போ வந்து அவங்களுக்கு இது ஒரு கிஃப்ட்டை வந்து இந்த இதை வந்து விஷயத்தை வந்து உங்களுக்கு கிஃப்டாக பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். நம்ம சேனல் புதுசாக யாரும் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
இப்போ வந்து நான் உங்களை வந்து ப்ரொமோஷன், அவங்க ப்ரொமோஷன் எப்பவுமே நார்மலாக கிளம்பிடுவாங்க. நான் ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறமே ப்ரொமோஷனுக்காக தான் இங்கே ஒடியாந்தான். ப்ரொமோஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வேலையை அவங்க என்ன அந்த வேலை தான் பார்ப்பாங்க. நம்ம இந்த கேப்பை நம்ம எடுத்துக்குவோம். நார்மலாக தான் சும்மா தான் இருந்தேன். சரி திடீர்னு இந்த நான் எடுத்து வாங்கி வந்து ஒளிச்சு வச்சுருக்கிறது எல்லாமே வந்து காமிக்கிற நேரம் வந்துருச்சு. கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் காட்டுறேன். நல்லாயிருக்கும் பாருங்கள். நம்ம வீட்டுக்கு வந்து இன்னொரு ஒரு பொம்பளை பிள்ளை மாதிரி காட்டுறேன். இதான் இருக்கா எல்லாரும் உள்ள. ஏசு ஏசு தர ப்ரமோஷனு கிளம்பியிருக்கா. இந்த ட்ரெஸ்ஸு தானே ப்ரமோஷனு?
ம், ஆமா. நல்லா இருக்கா?
ஓகே ஓகே, நல்லாயிருக்கு.
இந்த இப்படிதான் எடுத்துட்டு வருவேன் எப்பயுமே.
அப்படி தான் எடுப்பேன். இன்றைக்கி வந்து உனக்கு வந்து ஒரு வீடியோ, அதனால தான்.
என்ன?
ஏன்னா வந்து ஒரு உங்களுக்கு வந்து ஒரு செம்ம சர்ப்ரைஸ் வந்து உனக்கும் இல்லை, மக்கள் அம்முக்குட்டிஸ்க்கு எல்லாருக்குமே.
ம்,
அதனால தான் இந்த வீடியோ.
மாங்காய் சாப்பிட்ற பத்தியா?
நீ தேவையில்லாமல் எதையும் கிளப்பி விட்றாதடி. இப்போ அன்றைக்கி அந்த வீடியோ தான் பார்க்க போகிறாங்க.
எனக்கு புளிப்பா சாப்பிடணும் போல இருக்கு. மாங்காய் வாங்கி தெரியா?
வேறொரு புடுங்கியே தரேன் கேஜி.
ஓகே, சொல்லு.
என்ன வீடியோன்னு சொல்கிறியா?
ம்,
நான் வந்து இப்போ வந்து கண்ண அது வெட்டிங் டே வரனால வந்து இதில் ஒரு சின்ன உனக்கு ஒரு சர்ப்ரைஸ், உனக்கு, மகிழனுக்கு, நம்ம வீட்டுக்கு, நம்ம அம்முக்குட்டிஸ்க்கு.
ஆனிவர்சரி வந்து வரப்போகுது. இதான் சர்ப்ரைஸ்.
ஐயோ சொல்கிறேன், 6 மாதம் கழிச்சு சொன்னேன்ல, வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன்.
இல்ல, முக்காவாசி பேர் இதுதான் கேக்குறாங்க.
அதெல்லாம் கிடையாது, நான் சொல்கிறேன்.
இது மட்டும் தான் கேட்பீங்க, வேற எதுவுமே கேட்க மாட்டேன். அதனால நான் மாங்காய் சாப்பிட்டுட்டு இருக்கேன். மாங்காய் மாங்காய் அம்மா, அப்படி ஒரு குட் நியூஸ் நாங்க இருந்துச்சு அப்படின்னா உங்கள்கிட்ட நாங்க சொல்லாம கிடையாது.
நாங்கள் நிறைய விஷயம் வந்து ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்.
இதுல வந்து தொப்பைகளும் உள்ளது, ஓகேங்களா? தொப்பையும் இருக்கு, உள்ள பாப்பாவும் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அதெல்லாம் நாங்க வந்து கூடிய விரைவில் அப்கமிங் விஷயங்கள்ல வரும்போது சொல்றோம். நேத்து கூட பாத்தீங்கன்னா அத்தை வந்து சீக்கிரமா பெத்துக்கங்கடா, ஏன்னா வந்து மஞ்சு இப்ப ரொம்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்காடா, அவ 6 வயசு ஆனதுக்கு பெத்துக்கலாம்னு சொன்னோம்னு நினைச்சேன். இப்ப ஆனா என்னால அதை பாத்துக்க முடியல, சூடோட சூடா அந்த பிள்ளையும் பெத்து வளர்த்து விட்டுருங்கடா அப்படின்னு சொல்லி நேத்தான் புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. என்ன நம்மகிட்ட பெத்துடா, பொம்பளை பிள்ளைய பெத்துடா, பொம்பளை பிள்ளையா தான் ஆம்பளை பிள்ளைய பெத்துக்கங்கடா, இப்பயே பெத்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, நம்மளுக்கு வந்து நேரம் வரும்போது
சரி, அங்கே ஒரு ஃபோட்டோ இருக்குது. அந்த ஃபோட்டோக்கு என்ன அப்படின்னு சொல்லி ஸ்டில்லு கொடு. இதை ஸ்டில்லா? புருஷன்ட்டு ஏதாவது சொல்லணும்னா சொல்லு, அப்படியே சொல்லு.
என்ன சொல்லணும்னா, இன்னும் நிறைய நம்ம சாதிக்க வேண்டியது இருக்கு.
சரி
இன்னும் நம்ம வந்து நிறைய பண்ணணும், நல்லதே பண்ணணும்.
சரி, ஒரு ஸ்டில்லு கொடு. மாடலாக ஸ்டில்லு கொடு. ஓகே, இன்னொரு என்ன வேற?
என்னடா வடிவேல் காமெடி சொல்லுவாங்கல்ல, இது போதுமா இது போதும்.
அப்படி இரு இரு, கன்னம் கட்டு, கன்னம் கட்டுங்கிறேன், கண்ணை கட்டு.
சரி, பெரிய சர்ப்ரைஸ் இருந்தா கண்ணை கட்டுவேன்.
நீ கண்ணை கட்டு, அதுவே உனக்கு சூப்பராக இருக்கும். புடி.
மொக்கையா இருந்தது பிராங்கா? இல்லல, சத்தியமா பிராங்க் இல்ல.
இல்லை பிராங்கெல்லாம் இல்லை டேய், அது நானே உளறிடுவேன் போல இருக்கு. சீக்கிரம்.
இருக்கு இதுல கட்டவா?
ம்,
மொக்கையா இருந்துச்சுன்னு வச்சுக்க, சத்தியமா நான் வீடியோ நான் தான் போஸ்ட் பண்ணணும்னு பண்ண மாட்டேன். மேக்கப் கலைஞ்சிருமோ? மொக்கையா பண்ணிடாத ராம, தயவு செய்து.
அப்படியே கட்டில் பிடிச்சி வந்து அங்கிட்டு உட்காந்துக்க.
எங்க வர?
வா, நேரம் வா. இரு, நான் போயிட்டு அந்த எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
என்னத
இரு, கார்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
காரா?
கார்டு வெயிட்.
காடா?
ஓ, வந்துட்டாங்க அவங்க.
முடிஞ்சா?
அவங்கள் அவங்கள் என்னன்னு இனிமேல் தான் உங்களுக்கும் சர்ப்ரைஸ், மக்களுக்கும் சர்ப்ரைஸ்.
எவங்க?
இந்த அப்படி இப்படி காட்ட மாட்டேன். புடி, இதை புடி மூளை.
என்ன
ஏய், கை கீழே கீழே, இது புடி மூளை. ஆ, பிடிச்சிக்கோ. ஆ, இப்போ காட்டு
பூனைக்குட்டியா?
பாரு, செம்மையாக இருக்கும் உனக்கு சர்ப்ரைஸ்.
ஐயோ,
தள்ளு மை, தள்ளு மையே.
நீ ட்ரெஸ் போடாம மாதிரி இருக்கடா வீடியோல.
ஐயோ, அழகா இருக்குடா ராமா. பெண் வளர்ச்சி பொம்பளை பிள்ளையா? ஐயோ அழகா இருக்குடா. ஐயோ கியூட்டு.
இங்க ஒரு வைய.
ஐயோ அழகி. இது நான் வந்து எங்க பார்த்தேன் அப்படின்னா ஹாஸ்பிட்டல்ல நான் அந்த அண்ணன் காமிச்சிருந்தாங்களே. ஆனா நீ வேணான்னு சொன்ன, இந்த நம்ம மாறாட்ட வைக்க முடியாதுன்னு.
இப்பவும் மாறாட்டம் வைக்க முடியல, பயமா இருக்கு. இவனை வரும்போதே வந்து காலைல குலைச்சிட்டான், கண்டுபிடிச்சிட்டான் கூடையை பார்த்துட்டு. இவனும் இவளும் குலைச்சிட்டா, அவனும் குலைச்சான்.
தங்கப்பிள்ளை ஐயோ அழகா இருக்குடா, கிசு கிசுன்னு
இது வந்து கிராஸ்ன்னு நினைக்கிறேன். இது ராட்வீலர் கிராஸ் இது. ஆமாம், ஆனால் சூப்பராக இருக்குல்ல.
புழு புழுன்னு இருக்கு.
இவன்
ஹாய் தங்கம். தங்க சோகமா இருக்கு ஏன்டா? உன் அம்மாட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு வந்துட்டியா?
நீ தூக்கி வச்சிருக்க, அதோடய அவங்கள தூக்கி பிரிச்சுட்டு ஓடியான்ட்டான்.
உங்க அம்மா விட்டு கூட்டிட்டு வந்துட்டோம் உங்களை. அப்படி தங்கம் அழகா இருக்கு. பேர் என்ன வைக்க போற?
சாரான்னு வைக்க போகிறேன்.
சாரா.
மாறன் சாரா, மாறா சாரா.
ஓ மாறா சாரா.
மாறான்னு கூப்பிடுவாங்கன்னா இவனை சாரான்னு கூப்பிடணும். சாரா.
எவ்வளவு வந்துச்சு?
ஏ அவர் சும்மா ஒருத்தர் அண்ணன் அவரு.
காசு இல்லையா அப்ப?
காசுல ஒருத்தர் ரூபா கூட வாங்கல.
இரு மகி ஒன்று அழகா இருக்கு தங்கமே, வைரமே, கருவாச்சி கருவாச்சி வச்சிருவோமா?
சரி படி, நல்லா இருக்கு. ராட்வீலர் இவர். போதுமா இந்த சர்ப்ரைஸ்?
எனக்கு வந்து நானா இது வந்து நான் எங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல பார்த்து போட்டோல வந்து அப்ப பிறந்திருந்துச்சு.
அப்போ பார்த்த ஒரு மாதம் குட்டி குட்டி அது
அந்த வேணுமான்னு நான் கேட்டா ராம இல்லைன்னே வேணாம்.
35 நாள் கழிச்சு அவர் கொடுத்துட்டாரு. போதுமா? இதோட டீட்டெயில் நான் வேணான்னு சொன்னேன், பட் இவங்க தான் வேணும்னாங்க.
ஆனா சத்தியமா நான் அங்கே கூட உட்காந்து எனக்கு மைண்டே இல்லை. ஆனா ரொம்ப குட்டியா இருந்துச்சா. அப்புறம் அவன் சொன்னேன் அவங்க அம்மாட்ட இருந்து பிரிக்க கூடாது வேணான்னு சொல்லிட்டான். வீட்டுல வந்து மாறா ரொம்ப வச்சுக்க மாட்டாண்டி, ஒரு கட்டியை தூக்கி எறிஞ்சிடும் செத்து போயிடும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்திட்டானா. அப்புறம் நான் வேணான்னு சொல்லிட்டேன். ஆனா இப்ப இந்த மேடம் இங்க வந்திருக்கத பார்த்தா தங்கா ஓகே அழகா இருக்குடா ராமா. ஆம்பளை பையன் இல்லையா?
அவன் எப்படி பார்க்குறேன் பாரு, மூஞ்ச பாரு, எத்த தண்டியாக இருக்கணும்.
அதான் சாரா உங்களுக்கு யாருக்கு வேணும் சொல்லுங்க சாரா. அவன் என்னமோ நம்மளை வச்சு பண்றாங்க, என்னமோ பண்ணிட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி பாக்குறான்.
நல்லா இருக்கா?
அழகா இருக்கு. எப்ப தூக்கிட்டு வந்த?
கொழு கொழு காலையில் மதியம் ஒரு இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
அவனும் வச்சுக்க முடியாது இவன்ட்ட மகிட்ட.
இவன்ட்ட வச்சுக்க முடியாது, மாறாட்ட வைக்க நான் வளர்த்துட்டு தான் திருப்பி கொண்டாந்து கொடுக்கணும். சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக தான் கொண்டாந்தேன். இதை கொண்டு ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்து ஒரு 2 மாதம் 3 மாதம் வளர்த்ததுக்கப்புறம் தான் வாங்க முடியும்.
அவங்க திருப்பி அவங்ககிட்டயே கொடுத்துரு. ஆமா தூக்கி தூக்கி போடு.
இவன் தூக்கி போடுவான், இவனுக்கு செட் ஆகுது.
நேற்று அங்கே ஒரு குட்டியும் எப்படி தூக்கி போட்டேன் பாத்தியா?
இப்போவே பாரு போட்டு பிதுக்குறேன். இப்போ கூண்டை விட்டு நீ எடுக்கிறதுக்கு முன்னாடியே பிதுக்கிட்டேன் போட்டு, பயமாக இருக்குது. இது நான் உனக்காக வாங்கினது.
சரி கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் வாங்கிட்டு இருக்கலாம்லடா.
என்ன?
டேய், கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறமா வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
ஆமாம், இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்து வளர்க்க சொல்லிட்டு 2 மாதம் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் திருப்பி ரிட்டர்ன் பார்த்துக்குவோம்.
ம். சாரா ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும்.
ஹாய்.
ஹாய் அம்மா குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டுக்கு ஒரு குட்டி பாப்பா வந்துட்டாங்க. கருவாச்சி என்னைய மாதிரியே இருக்கா?
சூப்பராக கீழே இறக்கி விடேன். டிங்கடி போட்டு பிதுக்குறாள்.
உள்ள வச்சிருவோம், இவன் இருக்க விட மாட்டான்.
இவன்ட்ட வச்சுக்க முடியாது, வளர்த்து தான் கொடுக்கணும், கொண்டாடணும். இப்போ மாறா எப்படி கொண்டாந்த 2 மாதம்
ஓகே, நெக்ஸ்ட் நிறைய பேர் ஆனிவர்சரிக்கு என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்க. ஆனிவர்சரிக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் கிடையாது. நம்மளால கோயிலுக்கு கூட போக முடியாது. என்ன, நம்மளால எதுக்குமே போக முடியாது. என்ன என்ன பண்றது அப்படின்னு நான் யோசிச்ச போது நம்ம வந்து வீட்லயே செலிப்ரேட் பண்ணிடுவோம் சிம்பிளா.
சும்மா சின்ன கேக் வாங்கிட்டு வர 2 பேர், மகி 3.
ஆனா ராமனுக்கு மட்டும் ஷர்ட் எடுக்கிறோமான்னு தெரியல. எனக்கு ஆக்சுவலி ஒரு சேலை இருக்கு, பழைய சேலை தான் இருந்தாலும் நான் கட்டல, அந்த சேலையை புதுசாவே வச்சிருந்தேன். பிளவுஸ் வந்து ப்ரொமோஷனுக்கு வந்திருக்கு, அதையே வேர் பண்ணிக்கலாம்.
இப்போவே நிறைய பேர் ஹாப்பி வெட்டிங் டே அப்படின்னு
அட்வான்ஸா எல்லாருமே விஷ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப thank you எல்லாருக்கும்.
எனக்கு வந்து அடுத்து என்ன சர்ப்ரைஸ் தர போறாருன்னு தெரியல.
ஆமாம்மா
கல்யாண நாள் அப்ப பெரிய சர்ப்ரைஸா தரேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம்மா ஆமாம்.
உண்மைதானே?
சரி சரி, உண்மைதான்
உண்மைதானே? சொல்லிருக்கல.
சொல்லியிருக்கேன். நான் இப்படி சொல்லி செய்கிறத விட சொல்லாமல் செய்கிறத பெஸ்ட்டாக இருக்குது.
கல்யாணம்.
நீ ரொம்ப ஆச்சரியப்படுற, அதனால நான் சொல்லாமல் செய்ய போகிறேன்.
சரி, அடுத்தடுத்து சொல்லாம நிறைய சர்ப்ரைஸ் பண்ணுவாரு. கல்யாண நாள் அப்ப பாத்தீங்க அப்படின்னா நிறைய சர்ப்ரைஸ் வெயிட்டிங்ல இருக்கு.
நிறையா.
அப்படிதான் சொல்லுவோம், அப்பதான் நீங்க வீடியோ பாப்பீங்க.
<laughs>
அதனாலதான் இருக்கு இருக்கு. ஆனா உண்மையாவே சர்ப்ரைஸ் இருக்கு. என்ன சர்ப்ரைஸ்ன்றத நீங்க வந்து சர்ப்ரைஸ் அப்ப பாருங்க. ஓகே.
பாய்.